பார்க்குறதுக்கே மேலே நல்லா கிறிஸ்பியாக முருகலாக உள்ளே சாஃப்டாக பன் மாதிரி இருக்க சூப்பரான பன் தோசை. இந்த தோசை செய்யறதுக்கு அரிசி ஊற வச்சு அரைச்சி புளிக்க வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் இருக்க பொருளை மட்டும் யூஸ் பண்ணி ஒரு 10-15 நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First இதுக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நார்மலாக உப்புமாக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ரவை எடுத்திருக்கேன். அந்த ரவையை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட சேர்க்கறதுக்காக 3/4 கப் அளவுக்கு கொஞ்சம் புளிப்பாக இருக்க தயிர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பான தயிர் யூஸ் பண்ணால் தோசை டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் புளிச்ச தயிர் எடுத்துக்கோங்க. இப்போ தயிர் சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். ரொம்ப வந்துட்டு மைய வராது, கொஞ்சம் குறகுறப்பாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச பேட்டரை ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுட்டேன். தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. மாவு வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். பாருங்கள், நான் வச்சுருக்க இந்த திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது தாளித்து சேர்க்கறதுக்கு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் துருவின இஞ்சி, கொஞ்சம் லேசான காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காய பொடி, நல்லா பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும். லேசாக வந்துட்டு அந்த கலர் மாறி வந்தால் போதும், ரொம்ப சாஃப்டாகக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை எடுத்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவோடு சேர்த்துக்கலாம். கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த தோசை நல்லா மெத்துன்னு பன் மாதிரி வரும். இல்லைனா அந்தளவுக்கு வந்துட்டு சாஃப்ட்னஸும் இருக்காது, தோசையும் நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த பதத்தில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. வாசனைக்காக நல்லா பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூனில் பாதி அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி வந்து அந்த சோடா உப்பு மிக்ஸ் பண்ணுறதுக்காக தான். இந்த சோடா உப்பு வந்து ஆப்ஷனல் தான். இதை சேர்க்கும்போது தோசை பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ மாவு ரெடியான பிறகு இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி இல்லை நல்லா குழியாக இருக்க மாதிரி இந்த மாதிரி பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1.5 கரண்டி அளவுக்கு நம்ம ரெடி பண்ண அந்த மாவு வந்து சேர்த்துருக்கேன். அடுப்பை நல்லா சிம்லே வச்சுட்டு வேக விடுங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததும் இதை திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கனாலே தெரியும், ரெண்டு பக்கமும் நல்லா வந்துட்டு செவந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சா தான் உள்ளேயும் வந்துட்டு நல்லா வேகும். அதனால் ஃப்ளேமை கம்மியாகவே வச்சு வேக வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்குது. நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாகவும் இருக்குது. சூப்பரான பன் தோசை ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.